ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான என்ன வீடியோ வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்குறங்க மக்களே, அன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒயிட் அடித்து அப்படியே பார்த்துட்டு நம்ம விட்டுட்டு போயிருந்தோம். ரூமு வந்துட்டு நல்லா காயணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு நாள் டைம் எடுத்து விடணும்னு சொல்லிட்டு லீவ் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு நம்ம லப்பம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ லப்பம் பார்த்துங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஃபஸ்ட்டு கோட்டு போட்டு வச்சுருக்கோம். ரூம் ஃபுல்லாகவே செம்மையான ஈரம், சரியான ஈரம். இந்த இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சவுப்புலாம் கருப்பாக தெரியுதுங்களா? வீடியோட முடிவில் பாருங்கள், ரெண்டு கோட்டு போட்டு ஓரளவு காய வச்சு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பாருங்கள், அதில் எல்லாமே நாங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு கோட்டு போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே வந்துட்டு சரியான ஈரம் தான். ஆனால் அந்த இதில் பாருங்கள் தெரியும், கீழே ஃபுல்லாகவே எல்லாமே ஈரம். மேலே எல்லாமே சீலிங்கு சைடு எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒரு ரெண்டு ரெண்டு கோட்டு போட்டாகணுங்கிறதுனால கொஞ்சம் இப்போ காய விட்டு போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு செகண்டு கோட்டு போட்டுமே இப்போ எவ்வளோ செமையாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். எல்லாமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு கோட்டு சீலிங்கு சைடு கபோர்டு எல்லாமே ஜன்னல் பக்கத்தில் எல்லாமே நம்ம எல்லாமே ரெண்டு ரெண்டு கோட்டு போட்டாகணும். சரிங்களா? இதில் வந்துட்டு கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கோட்டு போட்டாகணும். இது டீ டைமு, டீ குடித்தோம். இப்போ இந்த ஒர்க்கு நாங்கள் முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட டைம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ நான் பேசுகிறதுமே டைம் எடுத்து தான் நான் பண்ணி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோ பேசும்போது இப்போ மணி 1:30. சரிங்களா? அதனால தான் கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன், அதுன்னு நினச்சிக்கிறாங்க. இப்போவும் அதுமாரி இதில் எல்லாமே நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? நம்மளுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம இந்த சேனலை கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க, அது எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இதேமாரி வீடியோ நாங்கள் டெய்லி இனிமேல் அப்லோட் பண்ணுவோம். இப்போ இடையில கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, எதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது இந்த வீடு காய விடணுங்கிறதுக்காக ஒரு 2 நாள் டைம் எடுத்திருந்தோம். அதனால தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். சரிங்களா? எதுன்னு நினச்சிக்கிறாங்க. இதேமாதிரி வீடியோ உங்களுக்கு நான் ரெகுலராக போடுவோம். இப்போ எல்லாமே ஓரளவு எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா மக்களே? இந்த மாதிரி வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா மக்களே? மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி வீடியோவினால் உங்களை வாட்ச் பண்ண மீண்டும் பார்க்கலாம். ஓகே மக்களே, பாய். மக்களே பாய். நான் உங்கள் பெயிண்டர்.